அண்மை செய்தி, karaikudi யில் காவல் நிலையத்தில் கையெழுத்திட வந்த மனோ என்ற ரவுடி ஓட ஓட வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகிறது. karaikudi வடக்கு காவல் நிலையத்தில் கையெழுத்திட வந்தவர் வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் இது தொடர்பாக கைது செய்யப்பட்டவர் இளைஞருக்கு மாவுக்கட்டு போடப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணராஜா வழங்க கேட்கலாம். சரவணராஜா, விவரங்கள்.
வணக்கம் சரவணன். சிவகங்கை மாவட்டம் karaikudi யில் இன்று காலை வந்து 100 அடி சாலையில வந்து ரவுடி மனோஜ் என்பவரை வந்து மர்ம நபர்கள் வந்து காரில் இடித்து தள்ளி கொலை செய்தனர். இந்த கொலை வழக்கில் வந்து இன்ஸ்பெக்டர் கௌதம், டிஎஸ்பி கௌதம் தலைமையில் வந்து 4 தனிப்படை அமைக்கப்பட்டது. இந்த 4 தனிப்படை அமைக்கப்பட்டதில் வந்து இருவரை வந்து போலீசார் வந்து 3 மணி நேரத்தில் வந்து பிடிச்சிருக்காங்க. அதாவது குருபாண்டி சக்திவேல் என்பவரை வந்து பிடித்து விசாரணை நடத்திட்டு வந்து வரும்போது சிவகங்கை, அதாவது அவர்களை விசாரணைக்காக சிவகங்கை karaikudi யிலிருந்து சிராவயல் வழியாக அழைச்சிட்டு வரும்போது சிராவயல் என்னும் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 ரவுடிகளும் போலீசாரை தள்ளிவிட்டு ஓட முயற்சிக்கும் போது சிராவயல் அருகே கோழிப்பண்ணையில வந்து அவங்க வந்து அந்த பகுதியில் வந்து கீழே விழுந்துடுறாங்க. இதுல கை மற்றும் கால் வந்து முறிவு ஏற்பட்டு சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி வந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. இது தொடர்பாக பார்த்தீங்கன்னா சிவகங்கையில இருந்து பரபரப்பாக இருக்குது. இது போன்று கிட்டத்தட்ட இதுவரைக்கும் இந்த கொலை வழக்கில் வந்து மொத்தம் 6 நபர்கள் வந்து ஈடுபட்டதாக வந்து முதற்கட்ட விசாரணை தெரிய வருகிறது. டிஎஸ்பி கௌதம் தலைமையில் வந்து விசாரணை நடைபெற்று வருது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி சரவணராஜா.